Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா ஒரு ஹெல்தி ரெசிபி முருங்கைக்கீரையை வச்சு தான் செய்ய போகிறோம். வெயிட் லாஸில் இருக்கவங்க கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிக்கோங்க. எப்படி செய்யுது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போது அடுப்பில் ஒரு எண்ணெய் சட்டி வச்சுக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ண வேண்டாம். இப்போ வந்து ஒரு 4-5 பல்லு பூண்டை வந்து இப்படி தட்டி சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை பொடியாக நறுக்கிக்கோங்க. இது பெரிய வெங்காயம் தான், இந்த சைஸில் நறுக்கி அதை சேர்த்துக்கோங்க. முருங்கீரையை உருவி அலசி வச்சுருக்கேன். இப்போ வந்து அதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து 2 கைப்பிடி அளவு இருக்குது, இதை போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம், காரத்துக்கு மிளகாத்தூள், பச்சை மிளகா சேர்க்காம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு. ஏற்கனவே நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி தான் வச்சுருக்கோம். இப்போ இதை அப்படியே கையாலேயே நல்லா பரட்டி விடுங்க. நல்லா கையாலேயே மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ தண்ணி இருக்காது, ஆனால் வந்து நம்ம அலசினதுனால ஈரப்பதம் இருக்கும் முருங்கைக்கீரையில். அதனால் இதை நல்லா அப்படியே ஃபுல்லாக பரட்டி விடுங்க. இது வந்து புதுசாக செய்கிறாங்க, ஃபஸ்ட் டைம் வந்து சமைக்க போகிறாங்கன்னா அவங்களுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிடலாம். முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து 4 முட்டை வேணும். இது அப்படியே நல்லா கிளறி விடுங்க. இது வந்து நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் தான் முட்டையை நம்ம வந்து இதில் சேர்க்கணும். உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா லைட்டாக தண்ணியை தெளித்து கூட இதை வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், முருங்கீரை இப்போ வந்து நல்லா சுண்டி வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ வந்து இது காலையில் மத்தியானம் வந்து எடுங்க. காலையில் சாப்பிட்டா ரொம்ப நேரத்துக்கு பசி இருக்காது. உங்களுக்கே தெரியும், கீரையும் முட்டை ரெண்டுமே வந்து செரிமானம் ஆக ரொம்ப நேரம் ஆகும். அதனால் இது வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே நல்லது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ஹெல்த்தியும் கூட. ஆனால் நைட்டு முடிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் எடுக்காதீங்க. இன்னும் கொஞ்சோண்டு வேகணும். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம இதில் முட்டை சேர்க்கலாம். இல்லை நான் இப்படியே இறக்கிக்கிறேன்னா இப்படியே இறக்கிக்கங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட்டு பாருங்கள். இப்போ நம்ம முட்டையை சேர்த்துடலாம். முட்டை ஊற்றி ரொம்ப நேரம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. அது வெந்த உடனே எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம இறக்கிடலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு வந்து தெம்பே இல்லை, இரும்பு சத்து வேணும்னா, ரத்தம் வந்து அதிகமாக ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முருங்கைக்கீரையை தொடர்ச்சியாக செஞ்சு கொடுங்க. அதுவும் இப்படி செஞ்சு கொடுக்குறப்போ ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நான் வந்து கமெண்ட்ஸில் வந்து நம்மளுக்கு தொடர்ச்சியாக பார்க்குற யாராவது ஃப்ரெண்ட்ஸ் இருந்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்கள். எந்த சிஸ்டர் இருந்தாலும் ஹாய் சொல்லுங்கள், நான் அவங்க நேமை சொல்கிறேன்னு. அதில் வந்து நசீரா சமீல்னு ஒரு சிஸ்டர் சொல்லியிருக்காங்க ஹாய்னு. அவங்களுக்கு ரொம்ப thanks. கண்டினியூவாக நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணுங்கள். எனக்கு வந்து சப்போர்ட் தொடர்ச்சியாக பண்ணிகிட்டு இருங்க. இன்னும் கூட பார்க்குற யாராவது சிஸ்டர்ஸ் இருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் வந்து ஹாய் சொல்லுங்கள். ரொம்பவே சத்துங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends. இப்போ வந்து பொண்ணுங்க தான் பார்க்கணுமா அப்படிலாம் இல்லை, பிரதர்ஸ் பார்த்தா கூட சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.